நடிகர் பிரகாஷ் ராஜுக்கு விசிகா சார்பில் அம்பேத்கர் சுடர் விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களை செய்தியாளர் லோகநாதன் வழங்க கேட்கலாம். லோகநாதன் வணக்கம். இதற்காக நடிகர் பிரகாஷ் ராஜுக்கு இந்த விருது விசிகா மூலமாக வழங்கப்பட இருக்கிறது. முழு விவரங்கள் என்ன?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தமிழகம் மற்றும் இந்திய அளவில் ஆண்டுதோறும் பல்வேறு தளங்களில் சாதனைகள் படைத்த சான்றோருக்கு விருது வழங்கி சிறப்பித்து வருகின்றனர். ஒவ்வொரு 2007ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு விருதுகள் வழங்கப்படுகிறது. குறிப்பாக சமூகம், அரசியல், பண்பாடு, கலை, இலக்கியம் போன்ற தளங்களில் சீரிய முறையில் தொன்றாற்றும் சிறப்பு மிக்க தலைவர்கள் உள்ளிட்ட பல்வேறு ஆளுமை வாய்ந்த சான்றோர்களுக்கு அம்பேத்கர் சுடர், பெரியார் ஒளி, காமராசர் கதிர், அயோத்திதாசர் ஆதவன், காயிதே மில்லத் பிறை, செம்மொழி ஞாயிறு உள்ளிட்ட பல்வேறு விருதுகள் வழங்கப்படுகிறது. 2002ஆம் ஆண்டு முதல் கூடுதலாக மார்க்ஸ் மாமணி விருதும் வழங்கப்படுகிறது. இதுல பல்வேறு தலைவர்கள் கலந்து கொள்வார்கள். குறிப்பாக இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியில தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், முன்னாள் கர்நாடக முதலமைச்சர் சித்தாராமையா உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்றனர். இந்த ஆண்டுக்கான அம்பேத்கர் சுடர் விருதினை திரைப்பட கலைஞரும் மத சார்பின்மைக்காக சமரசம் இல்லாமல் போராடி வரும் திரு பிரகாஷ் ராஜ் அவர்கள் இந்த விருதினை பெற இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பல்வேறு தளங்கள்ல மத்திய அரசை விமர்சித்து வரும் பிரகாஷ் அவர்கள் பல்வேறு தளங்கள்ல இந்த சமரசம் இல்லாத மத சார்பின்மையை தொடர்ந்து பறைசாற்றி வருகிறார். சமீபத்துல கர்நாடகா நடைபெற்ற இந்த தேர்தலில் திருமாவளவன் அவர்களும் பிரகாஷ் அவர்களும் மரியாதை நிமித்தமாக சந்தித்ததும் குறிப்பிடத்தக்கது.
முழு விவரங்களுக்கு நன்றி லோகநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.